வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
என்ன பூசாரி கூட்டத்தை கூட்டிட்டு வந்திருக்கீங்க? நான் தான் முதல்லயே சொல்லிட்டேன்ல, நீங்க சொல்றது எதுவுமே வேலைக்கு ஆகாது.
சார், வீரன் கோயில் இடிக்கிறதுல எங்க யாருக்குமே விருப்பம் கிடையாது. நீங்க மனசு வச்சாதான் முடியும்.
ஓ, வீரங்கோயில் இடிக்கிறது தான் உங்களுக்கு முக்கியமான பிரச்சனை. அந்த கரண்ட் கேபிள் நம்ம ஊருக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அது கண்டிப்பா வரும். இருபத்தாறு ஊருக்காரங்க இடம் கொடுத்துருக்கான், உங்களுக்கு என்னையா?
ஐயா, வீரன் கோயிலை மட்டும் விட்டுருங்கய்யா.
அதை விட்டுட்டு அந்த அஞ்சு கஞ்சி வீரன் கோயில் தான் உங்களுக்கு பெருசா போச்சா? அந்த கோயில் இருக்கிறதே பஞ்சாயத்து இடத்துல. இதில் இடிக்க கூடாது கூடாது வீரன் கூரன்னு வந்துட்டான்.
என்னது வீரன் கூரனா என்ற வீரனை தாண்டி இன்னைக்கு நீ எப்படி கையெழுத்து போடுறீங்கிறத பார்க்கலாம்டா. இது வீரன் கோயில் மண்ணு, நீ மட்டும் கையெழுத்து போடு, உனக்கு என்ன நடக்குதுங்கிறத பாடுறான்.
இப்ப என்ன, நான் கழுத்து போடுறது நீ பார்க்கணும், அவ்வளவுதானே? பார்த்துட்டு போ. எல்லாம் டீ சாப்பிட்றீங்களாப்பா? அட டீ சாப்பிட்டு தெம்பா பாருங்க. மகாலிங்கம்,
சொல்லுங்கய்யா.
நீ என்ன பண்ற?
சொல்லுங்க.
நம்ம அண்ணாச்சி கடைக்கு போய் முக்கால் கிலோ தக்காளி, கால் கிலோ சின்ன வெங்காயம், சாம்பார் தூள், அப்புறம் உப்பு புளி காரம் தேவையான அளவு எல்லாத்தையும் வாங்கிட்டு உடனே வா.
ஐயா எதுக்குங்கய்யா?
சாம்பார் வைக்க போறோம்டா, வெங்காய சாம்பார் ரொம்ப நல்லா இருக்கும். சீக்கிரம் போடா, பசிக்குது, போ, சீக்கிரம் போ. நீங்க யாரு?
சார், அந்த கேபிள் ஸ்கீமு கோவில் லேண்டுக்கு சைன் பண்ணுறதுக்காக வர சொல்லியிருந்தீங்க. நீயா? ம்.
என்னது வீரங்கோயில் இடத்த கேக்குறீங்க? அந்த வீரனோட சக்தி என்னன்னு தெரியுமா? அதெல்லாம் கொடுக்க முடியாது, அதெல்லாம் கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது.
வீரா.
ஓ தள்ளியா ஐயா.
மகாலிங்கம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயா நீங்க தான் சாம்பார் வைக்க மல்லிகை சாமான் கேட்டீங்கய்யா.
யாரு?
நீங்க தான் ஐயா.
வேலை நேரத்துல என்ன சாம்பார் வேண்டி கிடக்கு? போய் டோப்பாஸ் கட்சி எடுத்துட்டு வா போ. சாம்பார் வைக்கிறானா சாம்பார்? இதான் கோயில் டாக்குமெண்டா?
என்ன சார்?
இதான் வீரன் கோயில் டாக்குமெண்டான்னு கேட்கிறேன்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
என்ன பூஜாரி, நீ இன்னும் கிளம்பலையா? இப்ப என்ன, நான் கையெழுத்து போடுறதை பார்க்கணும், அவ்வளவுதானே?